ராணிகா, ராணிகா, லட்சுமி, வசந்தி, வேன் வந்துருச்சுடி, ரெடியா? 10 மணிக்கு தான் வேன் வரணும்னு சொன்னா உமாள் வேற. வேன் இப்போ 8 மணிக்கே வந்துருச்சு. 10 மணின்னு சொன்னாலே இவ்வளோ 12 மணிக்கு தான் கிளம்புவாளுவ. லட்சு, லட்சு, வசந்தி.
என்னடி, என்ன, எதுக்கு இப்ப கத்துற?
ஏய், வேன் வந்துருச்சுடி, என்ன நீ இன்னும் கிளம்பாம நிக்கிற?
வேன் வந்துருச்சா? ஐயோ, என்னடி அதுக்குள்ள வேன் வந்துருச்சு?
ஆமா ஆமா, இப்பவே வேன் வந்தாதான் எல்லாரும் சீக்கிரம் வருவாங்கன்னு சொல்லி நேரமா வேன் வந்துருச்சு போல இருக்கு.
ஐயோ, நான் வேற இன்னும் குளிக்கல, தலை சீவல. சரி விடு, நம்ம தெருவுல உள்ளவங்க கிளம்புறதுக்கு எப்படியும் மணி 12 1 ஆயிடும். அதுக்குள்ள நான் ரெடி ஆயிடுவேன்.
ஏய் லூசு லூசு, உங்க ஃபங்க்ஷனே 10:30க்கெல்லாம் முடிஞ்சிரும். 12 1க்கு ரெடி ஆகி என்ன பண்ண போற? வீட்லயே உட்காந்து கிடக்க வேண்டியதேன்.
ஃபங்க்ஷன் 10:30யா? அன்னைக்கு உமால 10 மணிக்கெல்லாம் கிளம்பிருங்கன்னு சொன்னா.
பக்கத்து ஊரு போறதுக்கு 10 நாள் ஆகும். இந்தா 10 நிமிஷம் தானே, 10 மணிக்கு கிளம்ப சொன்னாதான் நீங்க சீக்கிரமா கிளம்புவீங்கன்னு அவ அன்னைக்கு அப்படி சொல்லிட்டு போனா.
சரி, ஃபங்க்ஷன்ல என்ன பிரியாணியா, என்ன சாப்பாடு?
வளையகாப்புக்கு என்ன சோறு போடுவாவ? இந்த கலவை சோறு தான் போடுவாவ. வளையகாப்பு வீட்லயே கறி பிரியாணி போடுவாவ.
சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாது, இப்பெல்லாம் எல்லா வீட்லயும் கறி பிரியாணி போடுறதுதான் ஃபேமஸ் ஆயிடுச்சு. காலையில கல்யாணத்துக்கே இப்பெல்லாம் கறி பிரியாணி தான் போடுறவன பாத்துக்கியே.
சரி சரி, எதுவா இருந்தாலும் அங்க போய் பாத்துக்கலாம். ஏன் கறி பிரியாணி இருந்தா தான் திம்பா, இல்லைன்னா எதையும் திங்க மாட்டியா?
மொய் வைக்க காசு எதுவும் கொண்டு வரியா? என்கிட்ட 200 ரூபா தான் இருக்கு பாத்துக்கோ.
நீயாவது 200 ரூபா வச்சிருக்க, என்கிட்ட ஒத்த ரூபா கிடையாதுடி. சும்மா ஓசியில உமால கூப்பிட்டாலேன்னு ஒரு பேச்சுக்கு தான் வாரேன்.
ஏய், அவ கூப்பிட்டாங்கிறதுக்காக சும்மாவா வார? வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்தா நல்லா இருக்குமாடி? நாலு பேர் மொய் வைப்பாவ, நீ சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டா வருவ?
என் வாழ்நாள்ல நான்லாம் யாருக்கும் மொய் வச்சு கிடையாது. ஆனா ஒரு கல்யாண காரியத்தையும் மிஸ் பண்ணவும் மாட்டேன். சும்மா கூப்பிடுறாவன்ற பேச்சுக்காக போயிட்டு வர்றதோட சரி.
அடி பாவி, சீ, நாளைக்கு என் வீட்டு ஃபங்க்ஷனாலும் இப்படிதான் வருவியா?
ஏய், உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அப்படி வர முடியுமாடி? நான் மத்தவங்களுக்கு சொல்ல முடியே. சரி, சரி, நான் போய் ராணிக்காக கூப்பிட்டுட்டு வரேன். ஆமா, வரையில எதுவும் தூக்குவாளி கொண்டு வரல?
எல்லாம் எதுவும் கொண்டு வரலடி. தூக்கோலையும் எடுத்துக்கிட்டு வந்தா என்ன ஆகும் சொல்லு? மழு தம்பி வீட்டுல என்ன நினைப்பாவ? மழைக்கு கெட்ட பேர் ஆயிடாதே. இந்தா, மழுகிட்ட சொன்னா ஒரு கவர்ல கட்டி பிரியாணியே கொடுக்க போறா. ஆளுக்கு ஒரு பொட்டலமா கட்டி எடுத்துக்கிட்டு வந்தா நல்லா மத்தியானத்துக்கு ராத்திரிக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
சின்ன பொண்ணு, இந்தா இன்னையிலேருந்து எனக்கு 7 நாளைக்கு 7 ஃபங்க்ஷன் டி. கல்யாணம், காது குத்து, வயசுக்கு வந்த ஃபங்க்ஷனு, அப்புறம் பிறந்த நாளுன்னு ஒரே ஃபங்க்ஷனா வந்துகிட்டே இருக்கு.
தை மாசம் பிறந்துருச்சுல்ல, அப்புறம் அங்கங்கேயும் அறுப்பறுப்பாக, அப்புறம் வேலை வத்துக்கெல்லாம் எல்லாரும் போவாங்க. சும்மா கிடக்கிறவெல்லாம் கடனை உடனே வாங்கி ஃபங்க்ஷனை வச்சு இந்த காசு பணத்தை பார்க்கணும் இல்லையா கண்ணால?
வசந்தி, சின்ன பொண்ணே கிளம்பிட்டியலா? இக்கா, ஆஹா, ஃபங்க்ஷன்னு சொன்னதும் ஆளே மார்க்கமா மாறிட்டியே. என்னக்கா டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு வார? ஆமாடி, மண்டையெல்லாம் ஒரு மாதிரி செம்மட்டையா கிடந்தது, பாக்குறதுக்கே சைக்கிள. அதான் சரி மட்டும் கொஞ்சோண்டு டை எடுத்து அடிச்சு பார்த்தா நல்லா தான் இருக்குது.
அக்கா, நீ கிளம்பிட்டியா? சீக்கிரம் ஓடி போய் வேன்ல இடத்த போடு. இவளை கிளப்பி நான் இழுத்துக்கிட்டு வாரேன். இவ என்னன்னா நின்னு பேசிக்கிட்டே இருக்கா.
இந்தா எல்லாரும் கிளம்பி ரெடியா நிக்கிறாங்க போல இருக்கும் மாலே. அக்கா, வசந்தி, எல்லாம் கிளம்பிட்டியலா? போலாமா? ஐயோ உமாலே, நான் இன்னும் கிளம்பவே இல்லடி. இரு, ஓடி போய் டக்குனு சேலையை மாத்திக்கிட்டு தலையை சீவிட்டு ஓடி வாரேன்.
ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு, எல்லாரும் ரெடியா இருக்காங்க, ஓடு. இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவா, பிரியாணி போயிடும்.
ஏன் சின்ன பொண்ணு அவளை எப்படி விரட்டி அடிக்க? போ வசந்தி, போய் கிளம்பிட்டு வா. நான் முக்காடெல்லாம் கிளம்பல பாத்துக்கோ, சீக்கிரம் போ. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வண்டி நிக்குமுடி. ஏக்கா, என் தம்பி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்க தான் சூப்பரா கிளம்பி வந்திருக்கீங்க. நான் கூட பாருங்க அப்படியே கட்டண சுடிதாரோட வாரேன்.
ஏண்டி இப்படியே சுடிதார் போட்டுட்டு வருவ? அழகா சேலை கிளி கட்டிக்கிட்டு வந்தா என்னடி?
ஆஹாஹா, அங்க போகணும், நலுங்கு வைக்கணும், அப்புறம் நிறைய சீரெல்லாம் சடங்கெல்லாம் செய்யணும். அதனால சேலையெல்லாம் சரிப்பட்டு வராது பாத்துக்க. மலே மலே, ஃபங்க்ஷன் முடிஞ்சு வரும்போது என் பிள்ளைகளுக்கு கொஞ்சோண்டு பிரியாணி மட்டும் எடுத்து கொடுக்கியா? சரி லட்சுமி, அதுக்கு என்ன இருக்கு? ரொம்ப சாப்பிட்ட மிச்சம் தான் அங்க. ஏமா, வரவங்களுக்குலாம் வச்சு கொடுக்கறதுக்கு பொருள் எல்லாம் வாங்கிட்டல்லம்மா? வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் எடுத்துட்டு வாயேன், வண்டியில கொண்டு வந்து வைக்கல. அப்புறம் போற அவசரத்துல அதை மறந்துட்டு இது மறந்துட்டுன்னு எதுவும் சொல்லக்கூடாது இல்லையா? இந்தா உன் தம்பி பொண்டாட்டிக்கு வளவியெல்லாம் வாங்கிட்டியாடி? அக்கா, நானும் லட்சுமி எல்லாத்தையும் எடுத்து வண்டியில வச்சுட்டு தான் வாரோம். வாங்குக்கா எல்லாரும் வண்டிக்கு. இந்தா பூவெல்லாம் வச்சுக்கிட்டு கையில வளவையெல்லாம் போட்டுக்கலாம். ஏன் ஏமா கொடுக்க? அங்க போய் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சிட்டு திரும்பி வரையில கொடுத்தா என்னமா அப்படிங்கிறீங்க அக்கா? சரிக்கா, அப்ப போய் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சிட்டு வரையிலேயே கொடுக்கலாம். சாயங்காலம் வேற எங்க தெருவுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. நகை நட்டுலாம் எதுவும் ஏன்க்கா அதை வேற நீங்க கேக்குறீங்க? ஒரு பவுனு 1.5 லட்சத்துக்கு வந்துருச்சுக்கா. என் தம்பி என் கல்யாணத்துக்கு நகை போடையில இந்தா ஒரு பவுனு 2000மோ 3000மோ தான் இருந்துச்சு. இப்போ அவன் வளைய காப்புக்கு நகை விற்கிற விலைய பார்த்தா ஐயோன்னு இருக்கு. என்ன பண்றது? என் புருஷங்காரன் பாரில்ல ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு எப்படியோ கடனை உடனே வாங்கி பணத்தை அனுப்பி விட்டுட்டாரு.
இல்லனாக்கும் நீ சும்மா விட்டுடுவியா அவரை?
ஏண்டி நீ வேற, இருக்கிறது ஒரே ஒரு தம்பி, அவனுக்கும் 4 வருஷம் கழிச்சு இப்பந்தான் ஏதோ நல்லது நடக்குது. சும்மா விடுறதா? தீபாவளி கணக்கா கொண்டாட வேணாம்.
அதே மாதிரி உன் நாத்தனாருக்கு செய்வியாடி?
ஆமா, அவ ஒரு ஆளு, அவளுக்கு செய்யறது ஒண்ணுதான் கேடு.
ஆ வீடுனா மட்டும் இனிக்குது, மாமியா வீட்டுக்காரங்கன்னா கசக்குதா? ஏன்டி இப்படி இருக்கியா எல்லாரும்?
பாருக்க, நல்ல நாளும் அதுவுமா டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா சின்ன பொண்ணு. என்ன பண்ண, ஏன்டி அவளை போட்டு வாங்குற? சும்மா இரு. இந்த வசந்தி எங்க போனவ அவ்வளவுதானே? இருக்கா, இப்பதான் 4வது வாட்டி சோப்பு போடுறேன், இன்னும் 2 வாட்டி நான் போட்டுக்கிட்டு வாரேன். என்ன 4வது வாட்டியா? அடியே, 40 வாட்டி போட்டு தேய்ச்சி குளிச்சாலும் அங்க இருக்கிறதாண்டி இருக்கும். வாடி.
ஏய் வசந்தி, என்னடி சோப்பு வாங்கியே உன் சொத்தெல்லாம் அழிச்சிருவா போல இருக்கு. வா வா.
ஃபங்க்ஷன்ல நான் தான் பிகரா தெரியணும் பாத்துக்கோ.
எங்க ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இதுல இவளுக்கு ஒரு பெருமை, பிகரு பிகருன்னு நிக்கிறா. வாடி, ரெண்டு பிள்ளை பெத்து இந்த ரெண்டும் பள்ளிக்கூடம் போகுது, பாதி ஆண்டி ஆயிட்ட. இப்ப என்ன நீ பிகரு?
இந்த காலத்துக்கு ஆண்டி தாண்டி பிகர்வலே பையன்கிட்ட வேணா கேட்டு பாரு. சீக்கிரம் வா வசந்தி, சாயங்காலம் வேற ருக்கு விட்டு இந்த சடங்குக்கு போகணும். என்னது, ருக்கு விட்டு சடங்கு சாயங்காலமா?
என்னடி சொல்ற? இன்னைக்கா?
ஆமா. ஏன்?
ஏய், சடங்கு சடங்குன்னு சொன்னாலே தவிர எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல அந்த சிறுக்கி.
இந்த சாயங்காலம் தானே சடங்கு, மத்தியானமா அப்புறமா வந்து சொல்லுவா. அவளும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் வாரா.
இன்னைக்கு சடங்கு வச்சுக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு வராளா?
இல்லனா விடுவானா அவளை? சும்மா வச்சு வந்து ஒரு எட்டு தலையை காட்டிட்டு வாடின்னு சொல்லிட்டு தானே வாரேன். இல்லைன்னா அவ வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் போக மாட்டேன் இல்லையா? அவ எனக்கு 250 ரூபா மொய் வச்சிருக்கா, அதை இப்ப திரும்பி வாங்கணும்ல. அதுக்காக என் தம்பி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துதான் ஆகணும் அவ. ஏய் வசந்தி, நீ வர போறியா இல்லையா? நாங்க போறோம் வேனுக்கு, சீக்கிரம் ஓடி வா.
போனா தானா வருவா. போங்க போங்க எல்லாரும். பிரியாணின்னு சொன்னதுல இருந்து என் வயிறும் வாயும் தகப்புக்க தகப்புக்கும் டான்ஸ் ஆடிக்கிட்டு கிடக்கு. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போய் பிரியாணி வாடையை பிடிச்சாதான் என் மனசே ஆறும். ஏக்கா, இருக்கிற எல்லா மாசத்துலயும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வச்சா எப்படி இருக்கும்? நல்லா வகை வகை வகையா கல்யாண வீட்டு சாப்பாடு, சடங்கு வீட்டு சாப்பாடுன்னு வித விதமா சாப்பிடலாம் ஏக்கா.
சாப்பிடலாம் டி, நல்ல விதவிதமா சாப்பிடலாம். நானே காலைக்கு ஒரு ஃபங்க்ஷனு, மத்தியானத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனு, ராத்திரிக்கு ஒரு ஃபங்க்ஷன் வருதே. கையில சுத்தமா ஒத்த ரூபா இல்லையே, என்ன செய்யறதுன்னு தெரியாத முழிச்சுக்கிட்டு கிடக்க. உனக்கு சோறு கேக்குதா? சோறு?
என்ன எல்லாரும் ஃபங்க்ஷன்னா பதறிய? ஏன் மொய் இருந்தாதான் ஃபங்க்ஷனுக்கு போகணுமா? ஃபங்க்ஷனுக்கு வந்து கூப்பிடையில என்ன சொல்றவ? சும்மாவாவது வந்துட்டு போங்கன்னு சொல்றவளா இல்லையா? சொல்ற வார்த்தைக்காகவாவது போகணும்ல.
ஏடி, அவிய சும்மா கூப்பிட்டா நம்ம சும்மா போகணுமா? இப்ப இருக்கிற காலத்துக்கெல்லாம் மொய் வச்சாதான் சோத்துல கைய வைக்கணுங்கிற மாதிரி எல்லாம் வெளியில வாசகமே எழுதி போடுறாங்கடி. பண பிரச்சனை அம்மா டிமாண்டா இருக்கு பாத்துக்கோ.
ஏக்கா சும்மா போயிட்டு வந்தா யாருக்கு தெரிய போகுது? மொய் வைக்காம திரும்ப வந்தா ஏன் நீ என் வீட்டுக்கு வந்து மொய் வைக்காம சோறு தின்னுட்டு போனான்னு யாரும் கேட்கவா போறாவ?
பேசாம போ சின்ன பொண்ணு. இந்த தை மாசம் முடியறதுக்குள்ள எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியாம நான் முடிய பிதுக்கிட்டு நிக்கிறேன். போ போ, சோத்துக்கு மிச்ச தவப்பு தான் நிக்கிறா சோறு சோறுன்னு. அப்புறம் என்ன மாமாலே, எல்லாரும் வந்தாச்சு போல இருக்கு. வண்டி எடுக்க சொல்லு டிரைவரை. டிரைவரே, பக்கத்து ஊர் தானே சொல்லி பாட்டுக்கிட்டு போடாம போவாதீங்க. அப்புறம் என் அக்கா உடம்புல பத்திர காலி வந்து ஒரே ஆட்டமா ஆடிடும் பாத்துக்கோங்க. நல்ல குத்து தாங்க போடுங்க, ஒத்த பாட்டா இருந்தாலும் குத்து பாட்டா இருக்கணும்.
ஐயோ ஆரம்பிச்சிட்டாளுவல. இதுக்குதான் இவ்வளவு எங்கேயோ வண்டியில ஏத்தவே கூடாது. வண்டி ஏறிட்டா போதுமே, பெரிய மைக்கேல் ஜாக்சன் மனசுல நினப்பு இவ்வளவுக்கு. போயிட்டு திரும்ப வர்ற வரைக்கும் ஐயோ இவ்வளவு அலப்பற தாங்க முடியாது சாமி.
என்ன ரொக்கு, ஃபங்க்ஷனுக்கு எங்களெல்லாம் கூப்பிடவே இல்ல. சாயங்காலமா கூப்பிட்டுக்கலாம்னு விட்டுட்டேன் அக்கா. எல்லாரும் சாயங்காலம் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துடணும். இந்த மால் வீட்டு ஃபங்க்ஷன்ல நல்லா திமு திமுன்னு சாப்பிட்டுட்டேன். உன் வீட்டு ஃபங்க்ஷன்ல சாப்பிட முடியலன்னு யாரும் சொல்லக்கூடாது பாத்துக்கோங்க. நல்ல கறி பிரியாணி. ஆ சரியா சின்ன பொண்ணே, முக்கியமா வந்துருஎன்ன.
ஏய் இவ்வளவு அன்பா நீ கூப்பிடும்போது நான் வராம எப்படி இருப்ப ருக்கு?
சின்ன பொண்ணே, உன் கல்யாணத்துக்கு இந்த அப்பமே நான் 500 ரூபா மொய் வச்சடி.
கல்யாணத்துக்கு 500 ரூபா யாருக்கும் இப்படி அளந்து விடுறேன்? என் கல்யாணத்துக்கு அதிகப்படியான மொய்யே 50 ரூபா தான், 500 ரூபாங்கிற.
அந்த காலத்துல 50 ரூபானா இந்த காலத்துக்கு 500 ரூபா இல்லையா? அதான் சரி உனக்கு ஞாபகம் இருக்கான்னு போட்டு வாங்கினேன்.
சரி என் கல்யாணத்துக்கு மொய் வச்சது இப்ப என்னத்துக்கு கேக்குற?
ஆ, என் வீட்டு ஃபங்க்ஷன்ல அதான் நான் எவ்வளவு மொய் வச்சேன்னு எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தணும்ல. வசந்தி வீட்டுக்குலாம் நான் 4-5 வாட்டி மொய் வச்சிருக்கேன். ஆமா ஆமா, வச்சுட்டா இவ மொய். என் மட்டும் கல்யாணத்துக்கு 50, இந்த என் மவ காது குத்துக்கு 30, அப்புறம் என் வளையகாப்புக்கு 20, ஆண்டி 10 20ன்னு மொய் வச்சுட்டு அதே நம்ம பெருமையா பேத்திக்கிற. 10 20 இருந்தாலும் வந்து வச்சோம்ல. அதெல்லாம் அப்படி இப்படின்னு கூப்பிட்டு பார்த்தாலே ஒரு 300 ரூபா கணக்கு வந்துடும். 300 ரூபா வரட்டும் இப்ப என்ன? ஆ, இன்னைக்கு சாயங்காலம் என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் 300 ரூபா வச்சா நீ எனக்கு 600 ரூபாயை திருப்பி வைக்கணும் இல்லையா? என்ன இது, 300 ரூபாய் வச்சா திருப்பி 600 ரூபாய் வைக்கணும்னு எதுவும் சட்டம் இருக்கா என்னமா? உலக வழக்கமே. இந்த ஒரு பங்கு நம்ம வச்சா ரெண்டு பங்கு திரும்ப வச்சா திரும்ப நான் 3 பங்கா வைப்பேன். அப்ப என் வீட்டு காசெல்லாம் குப்பையில கிடக்கு, உங்க வீட்டு காசெல்லாம் கோபுரத்துல இருக்கா? ஆத்தாடி, இவ என்ன ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கிட்டி கிட்டிக்கிறா? எல்லாருக்கும் எவ்வளவு மைய வச்சேன்னு சொல்றதுக்கே இவ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பா போலயே. லட்சுமி, ஆ மைனி, எனக்கு நீங்க 1 கிராம் காசு எடுத்து கட்டிருக்கீங்க, ஞாபகம் இருக்கு. ஆ சரிம்மா, சரி சரி. ஐயோ பாவி சண்டாளி, அப்ப 1 கிராம் காசு 1000 ரூபாய், இப்ப 1 கிராம் காசு 15,000மே. நான் என்ன பண்றது? நானே 10 ரூபாய்க்கு வெங்காயம் தக்காளி வாங்க வழி இல்லாம தான் உமால கூப்பிட்டானே ஓசில சோறு திங்க ஃபங்க்ஷனுக்கு போறேன். இவ என்ன விட்டுட்டு தேட மாட்டா போல இருக்கே. சரி பாத்துக்கோ பாத்துக்கோ. நாருங்க சாயங்காலம் எல்லாரும் மறக்காம வந்துடணும் சொல்லிவிட்டா மொத ஆளா வந்துடணும். நீங்க தான் வந்து எல்லா வேலையும் பார்க்கணும் பாத்துக்கோங்க. யோ டிரைவரு, தயவு செஞ்சு பாட்டை போடியா. உமாலே, என்னடி உன் தம்பி வீட்டு காரியத்துக்கு என்னமோ சீரு ஜனத்தையுமா செஞ்சுட்டு போறேன்னு ஒரு பஸ்ல ஒரு பாட்டு கூட போடல, ஓட்ட பஸ் பிடிச்சிருக்கேன். டிரைவர்
பஸ்ல பாட்டெல்லாம் ஓடாதுமா, ஸ்பீக்கர் ப்ராப்ளமா. ஊர் கிட்ட வந்தாச்சு, இன்னும் 2 நிமிஷம் தான் வீட்டு வாசல கொண்டு இறக்கி விட்டாரு. அதுக்கு ஒரு பாட்டாமா?
உனக்கு என்னய்யா, உன் போக்குக்கு நீ பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு போவ. ஆனா உள்ள உக்காந்து ஊர் கதை உலகத்து கதையெல்லாம் கேட்க முடியாத கேட்டுக்கிட்டு நாங்க தானே இருக்கோம்.
ருக்கு.
ஆ, சொல்லு சின்ன பொண்ணு.
இல்ல, சாயங்காலம் நீ ஃபங்க்ஷன்ல பிஸியா இருப்ப. யார் எவ்வளவு மை வைக்கிறா, யார் உன் ஃபங்க்ஷனுக்கு வரான்னு எப்படி நீ கண்டுபிடிப்ப?
என்ன பிசி பொல்லாத பிசி? ஆ? யார் வரா யாரு போறா யாரு மொய் வைக்கிறான்னு பாக்கிறத விட என்னடி பிசி? இந்தாரு சின்ன பொண்ணு, என்னதான் கோடீஸ்வர வீட்டு கல்யாணமா இருந்தாலும் யாராரு வாரா யாராரு போறான்னு பாக்குறது ஃபங்க்ஷன்காரங்களோட முத வேலை. ஃபங்க்ஷன் நடக்குதா இல்லையோ, பத்திரிக்கை வச்சவங்க எல்லாம் வந்திருக்காங்களான்னு பார்த்தாதான் மனசு நிம்மதி ஆகும் பாத்துக்கோ.
அப்போ ஃபங்க்ஷனை வச்சு யாரு நம்ம வீட்டுக்கு வாரா, யார் எவ்வளவு திங்குறா, யார் எவ்வளவு மொய் வைக்கிறான்னு பாக்குறதுக்குதே இந்த மாதிரி காரியம் கணக்கெல்லாம் எல்லாரும் வைக்கிறாவங்கிற.
ஆமா பண்ண, வேற எதுக்கு? அத்தோகல மாதிரி நான் ஒன்னும் இழுச்சு வச்சு கிடையாது. இந்த ஃபங்க்ஷன் பேனர்ல எழுதி ஒட்டிட்டோம்ல.
என்ன கடன் அன்பை முறிக்கும்னா?
ஆ, நான் வச்ச மொய்ய திருப்பி வைக்கலனா கை கால முறிப்போம்னு.
ஏய் என்னடி, இந்த ஃபங்க்ஷன் இல்லைன்னா இன்னொரு ஃபங்க்ஷனு செஞ்சதை எப்படி திருப்பி செய்யாம இருப்பவ?
உனக்கு தெரியாத சின்ன பொண்ணு, இப்ப விக்கிற விலைவாசிக்கு ஃபங்க்ஷனுக்கு செய்யணுங்கிறதுக்காகவே சொந்த பந்தமே இல்லன்ற அளவுக்கு எல்லாரும் வம்பு வளர்த்துக்கிட்டு போற அளவு. இதை விட்டா இனிமே என் மவ கல்யாணம் தான். இப்பமே ஏதும் ஃபங்க்ஷன் வச்சு நகை நட்டை வாங்கிக்கிட்டாதான் என் மவ கல்யாணத்துக்கு என்னால சேர்த்து வச்சுக்க முடியும். அதனால அடித்தடி வந்தாலும் பரவாயில்ல, வெட்டுக்குத்து ஆனாலும் பரவாயில்ல, இந்தா எவ அவளுக்கு எவ்வளவு செஞ்சு வச்சிருக்கோம்னு மொய்ட்டா எழுதி வச்சிருக்கோம் பாத்துக்கோ. எல்லார் வீட்டு வாசலையும் போய் நின்னு வட்டி முதலுமா வசூல் பண்ணிட்டு வருவோம்ல, வசூலு.
ஏய் என்னடி, ஃபங்க்ஷன் வச்சு மொய் வாங்குறதுக்கே வட்டி பணம் வசூல் பண்ற கணக்குக்கு சொல்ற? இதெல்லாம் ரொம்ப மோசமுடி. இப்படி எல்லாம் இருந்தா எப்படி நாலு பேர் நாலு பேர் உன் வீட்டு வாசலுக்கு வருவாவ?
ஆ, மொய் வைக்க வக்கில்லாதவங்களாம் எதுக்கு நாலு பேர் நாலு பேர் என் வீட்டு வாசலுக்கு வரணும்? அப்படி ஒரு உறவு சங்காத்தமே எனக்கு தேவையில்லங்கிறேன். அக்கா, இவன் என்னக்கா இந்த கிட்ட கிடிக்கிறா? நானே உமாள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு 200 ரூபா தான் கையில எடுத்துக்கிட்டு போறேன். வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வைக்கிறதுக்கு ஒத்த ரூபா இல்ல. என்னக்கா பெரிய தலைவலியா இருக்கு. அடுத்தவ கூட ஏதோ ஏத்துவாக போல. ஊருக்காரி உள்ளவ இந்த அளவு பேசுறா. ஏய், எனக்கே வகுத்து கலக்குதுடி. வாயிலெல்லாம் சிக்கணும்னு வச்சுக்க அம்பிடுதேன். நம்ம செத்து சுடுகாட்டுக்கு போற வரைக்கும் சொல்லி காட்டியே கொண்டுடுவா. பேசாம யாருக்கிட்டயாவது கடனோடன வாங்கியாவது இல்ல இருக்கிற நகநட்டை அடமானம் வச்சாவது இவளுக்கு வரிசை வச்சு ஆகணும்டி. இந்தாரு, எப்படியாச்சும் ஒரு 500 ரெடி பண்ணிடு. அதுக்கு பிறகு பாத்துக்கலாம். இப்ப இவ குறு குருன்னு நம்மள பாக்குறதும் சுத்தி காட்டி நம்ம கிட்ட பேசுறதும் என்னமோ நம்மளையே இவ சொல்லி காட்டுற மாதிரி இருக்கு பாத்துக்கோ. நம்மளையே இல்லக்கா, நம்மளைத்தான். சின்ன பொண்ணு வேற அது தெரிஞ்சுக்காம அவகிட்ட போய் வீணா வாய் கொடுத்துக்கிட்டு நிக்கா.
ஃபங்க்ஷன் வீடு தானேமா, இன்னும் உள்ள உட்காந்து என்ன பண்றீங்க?
ஆ, அதை வந்துட்டேன் வந்துட்டேன். ராணிகா, வசந்தி, சின்ன பொண்ணு இருக்கு வாங்க. அதுக்கு ஒரு தட்டை எடுங்க. ஆ, வாரமா வாரம். ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க போல. ஆமாக்கா, அவிய அம்மா வீட்டுல கொஞ்சம் வசதிக்காரவ பாத்துக்கோங்க. அதான் அவிய வந்துதான் ஆரம்பிச்சிருப்பாவ. நமக்கெல்லாம் யாரும் வெயிட் பண்ணுவா? அவியெல்லாம் வரவ பரவ எல்லாம் 1000 2000ன்னு மொய் வைப்பாவ. சொன்ன மாதிரி என் வீட்லயும் இந்த என் கூட வந்த நீங்களாம் மொய் வைக்கிறீங்களா இல்ல சும்மா வரீங்களான்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடப்பாவ அவ அவளும்.
எல்லாரும் வெறுங்கையை வீசிட்டு வந்தேன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். நாளைக்கு இந்தா என் தம்பி பொண்டாட்டி என்னையும் நல்லா வச்சு செஞ்சிடுவேன். ஏதோ முடிஞ்சதும் மொய் வச்சுட்டு வாங்க என்ன.
என்னடி எவ்வளவு பார்த்தாலும் மொய்யு மொய்யுங்கிறீங்க? மொய்யெல்லாம் என்னால எதுவும் வைக்க முடியாது. நான் சும்மா நீ கூப்பிட்டங்கிறதுக்காக தான் வந்தேன்.
ஏ சின்ன பொண்ணே, ஒரு சொல்ல வேண்டிய கடமைக்காக சொன்னேன், அவ்வளோதான்.
மொய் வைக்கலன்னா சாப்பிட விட மாட்டியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, எல்லாரும் பாப்பாங்கன்னு சொன்னேன், அப்படிதான்.
இன்னும் கொஞ்சம் நாள்ல ஃபங்க்ஷனுக்கு போய் மொய் வைக்கலன்னா அது ஒரு பெரிய குற்றம்னு போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்தாலும் கொடுப்பா போல இருக்கே. காலம் என்ன வர வர ரொம்ப மோசமா இருக்கு. இவன் எவ விட்டு ஃபங்க்ஷனுக்கும் நான் வரமாட்டேன், போங்கடி.
சின்ன பொண்ணே, நாளைக்கு எல்லாரும் உன் வீட்டுக்கு வரணும்னா இன்னைக்கு நீ அவிய வீட்டுக்கு போய் தான் ஆகணும். இன்னைக்கு நீ செஞ்சாதான் நாளைக்கு உனக்கு அவிய செய்வாவ. இப்ப தெரியா சின்ன பொண்ணே, வருஷத்துல எல்லா நாளும் ஃபங்க்ஷன் நாளா இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. இங்க இப்ப வாய் திறந்து சொல்லு.
ஐயோ சாமி, வேணவே வேணாம். கொரோனா காலத்துல எப்படி அப்பா அம்மா சொந்த பந்தம்னு 15 பேர் தான் ஃபங்க்ஷனுக்கு இருக்கணும்னு உத்தரவு போட்டாங்களோ அதே மாதிரி உத்தரவு போட்டு இனி ஊர் முழுக்க காரியம் நடத்தணும்னு நான் கவர்மெண்ட்டுக்கு மனு கொடுக்க போறேன். என்னாலெல்லாம் யாருக்கும் வருஷம் செய்ய முடியாது சாமி, வருஷம் செய்யவே முடியாது.
சரி வாங்க, நேரம் ஆயிடுச்சு, அப்புறமா அதை பத்தி பேசிக்கலாம். பொண்ணே, பந்திக்கு முந்தலனா பிரியாணி கூட கிடைக்காது. உனக்காண்டி 200 நான் மொய் வைக்கிறேன், வீட்டுக்கு வந்து காசை கொடுத்துரு என்ன.
அப்பவும் மொய் வைக்கிறத விட மாட்டாளோ போலயே. அடி போங்கடி, நான் உங்க ஃபங்க்ஷனுக்கே வரல. நான் தலை சுத்தி மயக்கப்பட்டு இங்க பஸ்லயே கிடக்க. போங்க, பிரியாணி வாடையை மட்டும் பிடிச்சிக்கிறேன். எனக்கு உங்க வீட்டு சோறு வேணாம், ஒண்ணு வேணாம். சோறு திங்க வர்றதால தானே மொய் வைங்கன்னு சொல்றீங்க. 500 ரூபா மொய்யை வச்சுட்டு அரை பிளேட்டு பிரியாணி திங்கிறதுக்கு கடையில போய் 50 ரூபாய்க்கு நல்லா 2 தட்டு பிரியாணி தின்னுவேன். போங்கடி.
என்னதான் கடை தண்ணியில வாங்கிட்டனாலும் காரி விட்டு சோறு மாதிரி ஆகுமா சின்ன பொண்ணே? என்ன பண்ணே சின்ன பொண்ணே, எந்திரிடி. சாயங்காலம் என் வீட்டுக்கு வரணும் பாத்துக்கோ, எந்திரி.